மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா தமிழ்நாடு சுடுகாடாயிரும் அப்படின்னு சொல்லி அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் CV சண்முகம் சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பாக்குறாங்க? மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா தமிழ்நாடு சுடுகாடாயிருமா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
CV சண்முகம் முதல்ல வந்து அவர் நல்ல மனநிலையே இருக்க மாட்டார். மனநிலையே சரியில்லை அவருக்கு. நீங்கள் வந்து நல்லா உற்று பாருங்க அவரை. ஆறு மணிக்கு மேலே அவருடைய பேட்டி எடுத்தீங்கன்னா அவர் தெரியும் எந்த மனநிலையில் பதில் சொல்கிறார் அப்படின்ட்டு. CV சண்முகம் எப்பவுமே எதிராக தான் பேசுவார். அவர் அவரை பற்றி நல்லா தெரியும் எனக்கு. அவர் விழுப்புரத்துக்காரர் தானே சொல்கிறீங்க நீங்கள். அவர் அப்படி தான் பேசுவார். அவர் மனநிலை சரியில்லை, அப்படி தான் பேசுவார். முன்னாள் அமைச்சர் இல்லை, நான் உண்மையை தான் சொல்கிறேன். அவர் மனநிலை சரியில்லாதால அப்படி பேசுகிறத நம்ம எடுத்துக்க முடியாது. அவர் வந்து மக்கள் பணியாற்றுது, மக்களுக்கு அங்கே தெரியும். ஒரு வேளை தெரிஞ்சிருந்தால் வந்திருக்கணும்ல, ஏன் வரல அவர்?
தமிழ்நாடு சுடுகாடு ஆகணுமா ஆகாத மக்கள் முடிவு பண்ணணும். ஏற்கனவே வந்து பாஜகவோட கூட்டணி வச்சு இவங்க ஏடிஎம்கே நாலு வருஷம் ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் என்ன தமிழ்நாடு நடந்தது எல்லாமே மக்களுக்கு தெரியும். அதை விட இன்றைக்கி நல்லாட்சி தான் ஸ்டாலின் கொடுத்துருக்காரே தவிர அதுக்காக அதை விட சுடுகாடு மாதிரி ஆட்சிலாம் இல்லை. மற்றபடி எடுத்தீங்கன்னா யூபி, மத்திய பிரதேசம், அதை விட கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாடு ஓரளவு முன்னேற்ற பாதையில் தான் இருக்குது, ஓரளவு முதலிடத்துல தான் இருக்குது. அதனால் அவர் சொல்கிற மாதிரி கருத்துக்கள்லாம் தமிழ்நாட்டில் எடுபடாது.
அது அவர் அதிமுக முன்னாள் மினிஸ்டரு, ஒரு சட்டத்துறை அமைச்சராக இருப்பார். அவரே வந்து ஏதான் அவங்க கட்சி வரணும்னு அவர் பேசுகிறாரு. ஆனால் பொது பார்வையாக பொதுமக்களை நாங்கள் பார்க்குறது வந்து பார்த்தோம்னா திராவிட ஆட்சியை விட்டோமா நாடு சீர்கெட்டு போயிடும். நாடு தமிழ்கிட்ட ஆள ஆள முடியாது. தமிழ் மொழிக்கு நாளைக்கு ப்ராப்ளம் வந்தாலும் வரும். ஹிந்தி பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவோம். ஆகையால் அதை நம்ம முயற்சி ஆகணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கண்டிப்பாக திராவிட ஆட்சி மலரணும்னா இப்போ இருக்கிற திமுக ஆட்சி மலர்ந்தே ஆகணும். இப்படி மலர்ந்தா தான் இந்த த தமிழகத்தை காப்பாற்ற முடியும்னு பொதுமக்களாகிய நாங்கள் சொல்கிறோம்.
அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னா, போன வாட்டி வந்து பா நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இவங்க இது பாமகவும் பிஜேபியும் ஒரு சைடாக நின்றுந்தாங்க. சரிங்களா? அது வந்து பத்து சதவீதம் வாக்கு வாக்குப்பட்டாங்க. இவங்க வந்து எடப்பாடி வந்து அவர் என்ன பண்ணார், ஒரு பத்து பதினெட்டு சதவீதமோ இருபது சதவீதம் வாக்கப்பட்டார். அப்படி பார்த்தீங்கன்னா இருபத்துலேருந்து முப்பது சதவீதம் தான் வாக்கே இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்களால அது ஆட்சிக்கு வர முடியாது, திருப்பி ஜெயிக்க முடியாது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி CV சண்முகம் ஐயா வந்து அவர் என்ன பண்ணாருன்னா, திருப்பி வந்து திமுக ஆட்சி வந்து வந்து தமிழ்நாடு யாரும் காப்பாற்ற முடியாதுன்னு அப்படிலாம் கிடையாது. அவங்க சொல்ல வேண்டிய இந்த கருத்துக்களை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, வந்து தமிழ்நாட்டில் வந்து அந்த கஞ்சா போதைப் பொருள் வந்து அதிகமாயிருச்சு அப்படின்ட்டு. அப்போ அதுக்கு முன்னாடியே கிடையவே கிடையாதா? இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்குன்னா, திமுக ஆட்சியில தான் நிறைய கேஸ் வந்து பதிக்கப்படுது, சரிங்களா? இப்போ இந்த திமுக அரசாங்கம் என்ன பண்ணா, இந்த மாதிரி போதைப் பொருளை வந்து வஸ்துக்களை வந்து ம மக்களிடையே பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக அதிகமாக பிடிக்கிறனால அது ஒரு கேஸ் ரீசன் அதிகமாகுது. ஆனால் இதுக்கு என்ன பண்ணா, இதுவே வந்து இது எதிர்கட்சிக்கு என்ன பண்ணுறாங்கன்னா பாருங்க அதிகமாயிடுச்சு அதிகமாயிடுச்சு. முன்னாடி ஆட்சியிலும் அதிகமாக இருந்தது, ஆனால் கேஸ் பதியப்படலை. இந்த ஆட்சியில கேஸ் அதிகமாக படியப்படுது, அந்த ரிஜிஸ்டர் ஆகுது. அதனால வந்து நம்ம இவங்க அதிகமாயிடுச்சு அதிகமாயிடுச்சு சொல்ல தரோம். மற்றபடி வந்து ஒன்றும் இல்லை. சி வி சண்முகத்துக்கு நான் ஒன்று சொல்ல வேண்டியது என்னன்னா, இப்போ அவங்க க அவங்க கூட்டில் வந்து பாமக சார்ந்த அன்புமணி ராமதாஸ் போய் சேர்ந்துட்டார். இப்போ வந்து இந்த ராமதாஸ், அதாவது அவங்க தந்தை இருக்கார்ல, அவரு எங்கே திமுக போயிடுவாரோ ஒரு பயந்துக்கிட்டு அவர் அச்சத்தில் வந்து சில விஷயத்தெல்லாம் சொல்றாரு. ஆனால் திமுக கூட்டணிலையும் என்னை பொறுத்த வரையும் நான் ஒரு சாமானிய மனிதன் சொல்கிறேன், திமுக கூட்டணியில் வந்து ராமதாஸ் ஐயாவுக்கு வந்து வேலை இல்லை. அவர் வந்து அவர் தனியாக அவரோட இது பார்த்துக்கிட்டோம். ஆனால் இங்கே வந்து சாதியும் மதமும் அற்ற ஒரு கூட்டணியாக வந்து இந்திய அலையன்ஸ் இருக்குது. அதில் வந்து சாதியவாதிகள் இடமில்லை.
அது எப்படின்னா அது காழ்ப்புணர்ச்சி, பொறாம அடிப்படை அது மாதிரி சொல்கிறது தான் பார்க்கணும். ஏன்னா அவர் உங்களுக்கே தெரியும், ஒரு நிலையாக இருந்து பேச மாட்டார். ஒரு ஒரு நிலைக்கு ஒரு ஒரு நிலையை மாறி மாறி பேசக்கூடிய ஆள். இன்னைக்கு ஒன்று சொல்லுவார், நாளைக்கு ஒன்று சொல்லுவார், நாளான்னைக்கு ஒன்று சொல்லுவார். இப்படி மாறுபட்ட கருத்து தான் வருது. அவங்களுக்கு எல்லாம் என்னன்னா திமுக ஆட்சி நல்லா இன்னும் இது சிறப்பாக அமைஞ்சுனுக்குது, சிறப்பாக இன்னும் பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்க இன்னும் அடுத்த தலைமுறையை வழிவகுக்கிறாங்களே அப்படின்ற ஒரு பொறாம காழ்ப்புணர்ச்சி எண்ணமே தவிர ஒருபோதும் போதைப் பொருளை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு தான் அன்பு தளபதி ஸ்டாலின் வந்து தமிழ்நாட்டில் போராடி கொண்டிருக்கிறார். காவல்துறை, சட்ட ஒழுங்கு எந்த இடத்துலனா ஒரு ப்ரூஃப் ஆதாரங்களும் கிடையாது. இது வரைக்கும் எந்த ஒரு ஆதாரம் ப்ரூஃபும் கிடையாது. காரணம் இது எதுவுமே உண்மை கிடையாது. அவர் சொல்ற சி வி சண்முகம் கருத்து எதுவும் உண்மை கிடையாது. அவர் ஒன்று அவர் ஒன்று சொல்லிக்கலாம். அவர் முதல்ல ஒரு நிலையா இருக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேள்வியெல்லாம் அவர் கேட்கலாம்.
அதுக்கு வாய்ப்பே கிடையாது. யான் எந்த தலைவர்கள் சொன்னாலும் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. திமுக வந்தால் தான் சிறப்பாக இருக்கும். அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நாங்கள் வந்து இன்னைக்கு கூட்டணி கட்சியில் இருக்கோம். அந்த கட்சி சார்ந்தும் நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் திமுக மீண்டும் வந்து வரத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
முதல்ல அவரை மாற்ற சொல்லுங்க. போதைப் பொருள் அவரை முதல்ல மாற்ற சொல்லுங்க. வெளிப்படையாக தெரிய மக்கள் வந்து முன்னால் அவர் வந்து பேசியிருக்காரு. பேசும்போது அவர் எந்த மாதிரி பேசினாருக்குது மக்களுக்கே தெரியும். டிவியில் பேட்டி கொடுத்து பார்த்துருக்குறோம் நம்ம. அதனால் அவர் முதல்ல மாற சொல்லுங்கள். போதைப் பொருள் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாடு அரசு முற்றிலுமாக கட்டுப்படுத்த அவங்க வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. சிறப்பான வேலையை பணியாற்றி இருக்காங்க. காவல்துறை அதை பணியாற்றியிருக்காங்க. ஆங்காங்கே நான் ஒன்றில் நடக்கிறத வந்து தடுத்து தான் இருக்காங்க. அதுக்கான சட்டங்களும் தடுத்து தான் இருக்காங்க. வரும் காலங்களில் அது முற்றிலுமாக தடுக்கப்படும் நினைக்கிறோம், நம்புகிறோம்.
திமுகவின்
இது அபாண்டமான பொய்ங்க. இது யார் செய்வாங்க சொல்லுங்கள்? திமுக காரே செய்கிறாங்க. எந்த பத்திரிகைகளை பார்த்துருக்காங்க? எந்த யார் பேட்டி கொடுத்துருக்காங்க? இல்லை எது ப்ரூஃப் இருக்கா? அதுக்கு மக்கள் ப்ரூஃப் இருக்கா?
இல்ல இப்போ வந்து வந்து அதிகமாக்குதா?
இல்லை வந்து ஊடக ப்ரூஃப் இருக்கா? இந்த ஆளுங்கட்சி மீது பொய்யான குற்றச்சாட்டு சொல்லி அவங்க வந்து தான் வரணும்னு நினைப்பாங்க. அது எப்பவுமே வந்து ஆளுங்கட்சி மீது பொய்யான குற்றச்சாட்டு சொல்றது எதிர்கட்சிகளுடைய வழக்கம். அது அந்த வழக்கத்தை அவங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான். வழக்கத்தை பயன்படுத்துகிறாங்க. இது திமுக சிறப்பான ஆட்சி, திமுக கூட்டணி கண்டிப்பாக மீண்டும் வரும். மக்கள் அதுக்கு தான் வாக்களிப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உறுதியாக நம்புகிறோம்.
போன வாட்டி வந்து பா நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இவங்க இது பாமகவும் பிஜேபியும் ஒரு சைடாக நின்றுந்தாங்க. சரிங்களா? அது வந்து பத்து சதவீதம் வாக்கு வாக்குப்பட்டாங்க. இவங்க வந்து எடப்பாடி வந்து அவர் என்ன பண்ணார், ஒரு பத்து பதினெட்டு சதவீதமோ இருபது சதவீதம் வாக்கப்பட்டார். அப்படி பார்த்தீங்கன்னா இருபத்துலேருந்து முப்பது சதவீதம் தான் வாக்கே இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்களால அது ஆட்சிக்கு வர முடியாது, திருப்பி ஜெயிக்க முடியாது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சி வி சண்முகம் ஐயா வந்து அவர் என்ன பண்ணாருன்னா, திருப்பி வந்து திமுக ஆட்சி வந்து வந்து தமிழ்நாடு யாரும் காப்பாற்ற முடியாதுன்னு அப்படிலாம் கிடையாது. அவங்க சொல்ல வேண்டிய இந்த கருத்துக்களை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து அந்த கஞ்சா போதைப் பொருள் வந்து அதிகமாயிடுச்சு அப்படின்ட்டு. அப்போ அதுக்கு முன்னாடியே கிடையவே கிடையாதா? இதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியது இருக்குன்னா, திமுக ஆட்சியில தான் நிறைய கேஸ் வந்து பதிக்கப்படுது. சரிங்களா? இப்போ இந்த திமுக அரசாங்கம் என்ன பண்ணா, இந்த மாதிரி போதைப் பொருளை வந்து வஸ்துக்களை வந்து ம மக்களிடையே பரப்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக அதிகமாக பிடிக்கிறனால அது ஒரு கேஸ் ரீசன் அதிகமாகுது. ஆனால் இதுக்கு என்ன பண்ணா, இதுவே வந்து ஆஹ் எதிர் எதிர்கட்சிக்கு என்ன பண்றாங்கன்னா பாருங்க அதிகமாயிடுச்சு அதிகமாயிடுச்சு. முன்னாடி ஆட்சியிலும் அதிகமாக இருந்தது, ஆனால் கேஸ் பதியப்படலை. இந்த ஆட்சியில கேஸ் அதிகமாக படியப்படுது, அது அந்த ரிஜிஸ்டர் ஆகுது. அதனால வந்து நம்ம இவங்க அதிகமாயிடுச்சு அதிகமாயிடுச்சு சொல்ல தரோம். மற்றபடி வந்து ஒன்றும் இல்லை. சி வி சண்முகத்துக்கு நான் ஒன்று சொல்ல வேண்டியது என்னன்னா, இப்போ அவங்க க அவங்க கூட்டில் வந்து பாமக சார்ந்த அன்புமணி ராமதாஸ் போய் சேர்ந்துட்டார். இப்போ வந்து இந்த ராமதாஸ், அதாவது அவங்க தந்தை இருக்கார்ல, அவரு எங்கே திமுக போயிடுவாரோ ஒரு பயந்துக்கிட்டு அவர் அச்சத்துல வந்து சில விஷயத்தெல்லாம் சொல்றாரு. ஆனா திமுக கூட்டணிலையும் என்னை பொறுத்த வரையும் நான் ஒரு சாமானிய மனிதன் சொல்றேன், திமுக கூட்டணியில வந்து ஆஹ், ராமதாஸ் ஐயாவுக்கு வந்து வேலை இல்லை. அவர் வந்து அவர் தனியாக அவரோட இது பார்த்துக்கிட்டோம். ஆனா இங்க வந்து சாதியும் மதமும் அற்ற ஒரு கூட்டணியா வந்து இந்திய அலையன்ஸ் இருக்கு. அதுல வந்து சாதியவாதிகள் இடமில்லை.